மார்கழி மூன்று திருப்பாவை திருவெம்பாவை பாடல் பூஜ்ஜியம் மூன்று வரிகள். ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு கடைபிடித்து திருப்பாவை பாடல்கள் பாடி கண்ணனை அடைய வேண்டும் என தீராத பக்தி செய்து இறுதியில் பெருமாளின் திருவடிகளை அடைந்தார். அதேபோல் மாணிக்கவாசகரும் சிவபெருமான் மீது தீராத பக்தி செய்து மார்கழியில் திருவெம்பாவை பாடல்கள் பாடி ஈசனை வழிபட்டு இறைவனின் திருவடிகளை அடைந்ததாக சொல்லப்படுகிறது. சைவ வைணவ ஒற்றுமையை பலப்படுத்தும் மாதமாக மார்கழி கருதப்படுகிறது. மார்கழி மாதத்தில் பாவை நோன்பிருந்து சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபட்டால் திருமண வரம் கைகூடும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி ஆண்டாளின் திருப்பாவையையும் மாணிக்கவாசகரின் திருவெம்பாவையையும் பாடி வழிபட்டால் தெய்வீக அருள் எப்போதும் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்தின் மூன்றாவது நாளில் பாட வேண்டிய திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாடல்கள் இதோ. திருப்பாவை பாடம் பூஜ்ஜியம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி தீங்கு இன்றி நாடு எல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல்லூடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பொருள்: சிறிய அந்தணரின் வடிவத்தில் சென்று மகாபலி மன்னனிடம் மூன்றடி நிலத்தைக் கேட்டு பிறகு விஸ்வரூபம் எடுத்து மூன்று திருவடிகளாலும் மூன்று உலகங்களையும் அளந்த உத்தமனான வாமன அவதாரத்தைப் பற்றி இப்பாசுரத்தில் எடுத்துரைக்கின்றாள் ஆண்டாள். உயர்ந்தனான பரமனைப் பற்றி போற்றி பாடி அதிகாலையில் எழுந்து நீராடி பாவை நோன்பு இருப்பதனால் வையகத்தில் தீமைகள் எதுவும் நேராமல் மாதம் மும்முறை மழை பெய்து நிலம் செழிக்கும். அந்த புண்ணிய பயனால் உலகில் உள்ள அனைவரும் பலனடைவார்கள் என்றும், அதனால் வயல்வெளிகளில் நெல்மணிகள் நன்முறையில் வளரும் என்றும், மீன்கள் வயலுக்குள் ஊடுருவி துள்ளிக் குதித்து மகிழும் என்றும், குவளை மலர்களில் தேன் குடிக்க வந்த வண்டுகள் அளவுக்கு அதிகமான தேனை பருகி தன்னிலை மறந்து மயங்கிக் கிடக்கும் என்றும், இல்லை என்று கூறாமல் பால் சுரக்கும் பசுக்கள் வற்றாத பாலையும் செல்வத்தையும் அளிக்கும் என்று கூறுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். திருவெம்பாவை பாடல் பூஜ்ஜியம் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதனென்று அள்ளூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துள் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட் கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.
பொருள்: முத்து போன்ற வெண்ணிற பற்களைக் காட்டி சிரிக்கக்கூடியவளே, சிவபெருமான் என்னுடைய தலைவன், ஆனந்தமயமானவன், அமுது போல் இனிமையானவன். அதனால் இனி நீங்கள் வருவதற்கு முன் நான் எழுந்து தயாராக இருப்பேன் என வாய் தித்திக்கும் வகையில் இனிப்பாக பேசுவாயே. இப்போது இன்னும் உறக்கம் கலைந்து எழுவதற்கு மனம் இல்லாதவளாக இருக்கிறாயே. வந்து உன் வீட்டின் கதவை திற என வெளியிலிருந்து ஒரு தோழி சொல்கிறாள். அதற்கு வீட்டிற்குள்ளிருந்து பதிலளிக்கும் பெண், ஈசன் மீது தீராத பற்றுடையவர்களே, நீங்கள் பழங்காலமாக இறைவனை வழிபட்டு பக்தி செய்த அனுபவமுடையவர்கள். நானோ புதிதாக பக்தி செய்பவள். தவறிப்போய் இன்று தூங்கிவிட்டேன். எனது பிழையை பொறுத்து கொள்ளக்கூடாதா என்கிறாள். அதற்கு வெளியிலிருக்கும் தோழிகளில் ஒருத்தி, நீ ஈசன் மீது எத்தனை அன்புடையவள் என்பதை நாங்கள் அனைவரும் அறிவோம். நமக்குள் பழையவர்கள் புதியவர்கள் என்று பேசிக்கொள்வதில் அர்த்தமில்லை. நாம் அனைவரும் செய்ய வேண்டியது ஒன்றைத்தான். ஈசனின் புகழைப் பாடி அவரது மலரடிகளை பணிய வேண்டும் என்கிறாள்.